யோகா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்போவுமே அதுக்கான ஒரு அஸ்திவாரத்தை உருவாக்கணும். அப்போதான் நல்லா வந்து யோகத்தில் அமர முடியும், யோகத்தினுடைய அனுபவத்தை செய்ய முடியும். இந்த வாரத்தினுடைய முரளிகளிலிருந்து சில முக்கியமான பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது பாபா வந்து ரெண்டு மூணு முறை கண்களை திறந்து அமரணும் இல்லையா? யோகத்துல கண்களை மூடக்கூடாது, கண்கள் திறந்து அமரணும் அப்படின்னு சொன்னார். ஏன்? அதுக்கும் காரணம் சொன்னார். நசர்சே நிஹால், பார்வையினாலேயே பாபா நமக்கு அனைத்து பிராப்திகளையும் கொடுக்கிறார் இல்லையா? அப்போ பாபா அனைத்து பிராப்திகள் கொடுக்கறதுக்காக நம்மளை பார்த்துட்டு இருக்கிறார் அப்படின்னா நம்ம கண்ணை மூடிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தா அதுக்கு என்னன்னு சொல்றது அப்படின்றார் இல்லையா? ஆகையால நமக்கு வந்து இப்போ அந்த ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு உணர்வுகளை கொண்டு வந்து முதல்ல யோகத்துக்கான முதல் ஸ்டெப் பாபாவை அன்பாக பார்க்கலாம். இரண்டு கண்கள் திறந்து நல்ல சந்தோஷமாக இல்லையா பாபாவை பார்க்கலாம். பாபாவுடைய கண்களை நீங்க பாருங்க. இந்த கண்கள் மூலமாக தான் நான் உங்களை தூய்மையாக்குறேன், மேஜிக் அப்படின்றார். மனிதனை தேவதையாக மாத்துறேன். ஆகையால எந்த ஒரு சிந்தனையில இருக்கணும் அப்படின்னா வெறும் பாபாவுடைய கண்களை, பார்வையை நான் பா பாபாவுடைய பார்வை என் மீது இருக்கு, என்னுடைய பார்வை பாபா மீது இருக்கணும், அவ்வளோதான். இதே சிந்தனையில ஒரு ஐந்து நிமிடங்கள் பாபாவை பாருங்க. பின்னாடி பாபா படம் இருக்கு இல்லையா, பாபாவையே பார்த்துட்டு அனுபவம் பண்ணுங்க. ம் பாபாவுடைய பார்வை என் மீது இருக்கு, ஆகல என்னுடைய பார்வை பாபாவின் மீது இருக்கு. இந்த அழகான மாலை நேரத்தில் நான் பாப் தாதாவின் முன்பு அமர்ந்திருக்கின்றேன். பாப் தாதாவின் அன்பான பார்வை என் மீது இருக்கிறது. பாப் தாதா என்னை அன்பான பார்வையினால் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த அன்பினை உணருங்கள்.
உலகத்தில் பக்தர்கள் இறைவனுடைய கடைக்கண் பார்வைக்காக எவ்வளவு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், தலையை உடைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கு நான் பாப்தாதாவின் பார்வையில் இருக்கிறேன். நான் பாப்தாதாவை பார்த்து கொண்டிருக்கிறேன். பாப்தாதாவின் பார்வை என் மீது இருக்கிறது. பாப்தாதாவின் பார்வையில் இருக்கும் ஆன்மீக சக்தியை உணருங்கள். ஓம் சாந்தி. பார்த்தீங்களா? ஆ? பாப்தாதாவை பார்த்தீங்களா? பாப்தாதா உங்களை பார்க்குறார் அப்படின்றது அனுபவம் செய்தீங்களா? இது போல ரொம்ப நேரம் யோகத்துல உட்காரணும்னு இல்லை. பாபா ஏதாவது முரளியில ஒரு பாயிண்ட் கொடுக்குறாருன்னா ஒரு ஒரு சில நிமிடங்களுக்காவது அதை நம்ம வந்து தினமும் பயிற்சி செய்யணும். அன்னன்றைக்கு என்னென்ன சொல்றாரோ அதை செய்து அனுபவம் பண்ண. அப்படிதான் அனுபவம் வந்து அதிகமாகும், யோக பலம் வந்து சேமிப்பாகும். ம், கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து சேமிக்கணும். யோக பலத்தை பாபா சொல்லியிருக்கிறார், யோக பலத்தை பற்றி. அடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாயிண்ட் அப்படின்னா சேஃப்டி ஃபர்ஸ்ட் அப்படின்னு ஞாபகம் இருக்கா? சேஃப்டி ஃபர்ஸ்ட், முதன்மையானது ஆத்மாவின் பாதுகாப்பு இல்லையா? அப்போ ஆத்மாவின் பாதுகாப்பிற்காக நாம என்ன செய்யணும்? அதுக்கும் பாபா சொல்லிட்டாரு, முதன்மையானது ஆத்மாவின் பாதுகாப்பிற்கு நினைவு தான் இல்லையா? ஆனா எந்த மாதிரியான நினைவு? ம்?
நம்ம ஆத்மா பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா அப்போ எந்த ஒரு ஃபேக்ட்ரி அல்லது எந்த ஒரு ஆர்கனைசேஷன் எதுவாக பெரிய லெவலில் பண்ணுறாங்கன்னா முதல்ல அது சேஃப்டிக்கு யோசிப்பாங்க. ஒரு ரைஸ் மில் எடுத்துக்கோங்க, இல்லை வேறு ஏதோ ஒரு ஃபேக்ட்ரி எடுத்துக்கோங்க, எதுவாக இருந்தாலும் அவங்க பொருட்கள் இருக்குது, மேனுஃபேக்சர் நடக்குதுன்னா முதல்ல அதனுடைய சேஃப்டிக்காக யோசிப்பாங்க இல்லையா? அப்போ நாம் வந்து நம்முடைய ஆத்மாவுடைய சேஃப்டிக்காக கூட என்ன பண்ணணும், யோசிக்கணும். சேஃப்டி தான் நமக்கு ஃபர்ஸ்ட் அப்படின்னு நமக்கு அதுக்கு முதல் முக்கியத்துவம் வந்து சேஃப்டிக்காக கொடுக்கணும். அப்போ நம்முடைய ஆத்மாவுடைய சேஃப்டி எதில் இருக்கு? நினைவு இல்லையா? அப்போ பாபாவை நம்ம நினைக்கணும் அப்படின்னா அதுக்கு சில நியமங்கள் இருக்கு, நியமங்கள் இருக்கு. அப்போ அந்த ஒவ்வொரு நியமத்தின்படி நம்ம நடந்தால்தான் நமக்கு யோகா நல்லா இருக்கும், யோக பலம் சேமிப்பாகும். முதல் நியமம் அப்படின்றது யோகத்திற்கு அனுசாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. யோகா அத்தக அனுசாசன். நீ யோகா பண்ணணும்னால முதல்ல நியமம் கடைப்பிடிக்கணும். அதுல உட்கார்றதுக்கு கூட என்ன இருக்குது, நியமம் இருக்கு. நீங்க கீழே உட்கார்ந்துருந்தாலும் சரி, சேர்ல உட்கார்ந்துருந்தாலும் சரி, முதுகெலும்பு ஸ்ட்ரைட்டா இருக்கும். சேர்ல கூட உட்கார்ந்து இப்படி நம்ம உட்கார்ந்தா சோம்பேறித்தனம் கண்டிப்பா வரும், தூக்கம் கண்டிப்பா வரும். அதனால நம்ம வந்து எப்பவுமே முடிஞ்ச வரைக்கும் நேரா உட்கார்ந்து, சேர்ல கூட உட்காருங்க, ஆனா நேரா உட்கார்றதுக்கு முயற்சி வந்து பண்ணணும். அப்படியே ஒரு விழிப்புணர்வுல நம்ம வந்து இருக்க முடியும். அதான் அந்த நியமப்படி போகும். அப்போ அந்த யோகத்துல நம்ம அமர்ந்திருக்கிறோம், நல்லா உட்கார்ந்துருக்கிறோம் அப்படின்னா அடுத்தது யோகத்திற்கான நியமம் என்ன அப்படின்னா, யோகம் என்றாலே நம்ம என்ன சொல்றோம், மிலன், சந்திப்பு அப்படின்னு சொல்லுவோம். ம், யோகானால என்னது, சந்திப்பு. அப்போ உங்களுக்கு பிரியமானவங்க, உங்களுக்கு ரொம்ப வந்து பிடிச்சவங்க, அவங்கள இன்னைக்கு சந்திக்க போறோம், இல்லை அவங்க வந்து நம்மளை சந்திக்க வருவாங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆ, வராங்களா, வரட்டும் அப்படின்னா சொல்வீங்க இல்லையா? எதிர்பார்த்துட்டு இருப்போம், குஷி, இன்னைக்கு வரப்போறாங்க, இன்னைக்கு சாயங்காலம் அவங்க வரப்போறாங்க. ஒரு நாளைக்கு எத்தனை முறை சொல்லுவீங்க, ஆ நினைப்பீங்க. அது போல யோகா அப்படின்னாலே என்னது, சந்திப்பு. குஷி இருக்க வேண்டாம். பாபாவை சந்திக்க போறோம், குஷி வரணும். இன்னைக்கு மாலையில பட்டி இருக்கு, ஃபுல் டே வந்து இன்னைக்கு சாயங்காலம் பட்டி இருக்கு, நான் பாபாவை சந்திக்கிறோம், ஸ்பெஷலாக அனுபவம் அடைய போறோம் அப்படின்ற குஷி இருக்கணும் இல்லையா? அந்த குஷி இருந்தால்தான் நீங்க லேசா இருப்பீங்க, யோகா செய்ய முடியும். இல்லைன்னா என்ன ஆகும், குஷி இல்லைன்னா? ஆகல யோகான்னா நம்ம சந்திக்க போறோம். சீரியஸா உட்காந்து நான் ஆத்மா பரந்தாமத்துக்கு போகணும், அது இல்லை யோகா.
அது ஒரு விதமான யோகா தான். இருந்தாலும் ஃபுல் டே நமக்கு குஷி இருக்கணும். நான் யாரு, நான் எங்கிருந்து வந்திருக்கிறேன், நான் எங்க போக போறேன், நான் யாருடன் இருக்கிறேன், நான் யாருடன் போக போறேன். குஷி வருமா வராதா? இல்லையா? இந்த நாலஞ்சு பாயிண்ட்ஸ்ல எவ்வளோ வந்து நமக்கு அந்த மனதிற்கு குஷி வருது. ஆகையில அந்த குஷியினுடைய அலைகள் வந்து எப்பவுமே இருக்கணும். அதனால இப்ப முதல்ல குஷியை வர வச்சுக்கலாம். ம்? என்ன, நான் பாபாவினுடையவன், பாபா என்னுடையவர். நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான், இருந்தாலும் இன்னைக்கு நம்ம ஃபுல்லா ஒரு வித்தியாசமான ஒரு கோணத்துல அதை உணரணும் இல்லையா? நாலு வருஷ கணக்காயிடுத்து, இத்தனை வருஷம் ஆயிடுத்து, அன்பு குறையாது இல்லையா? அதனால நான் பாபாவினுடையவன், பாபா என்னுடையவர். இன்னும் ஒரு பாயிண்ட் வந்து பாபா சொன்னார், நான் ஈஸ்வரிய உலகத்துல இருக்கிறேன். நம்ம வந்து அசுர உலகத்துல இல்லை, தேவதா உலகத்துல இல்லை, நம்ம எங்க இருக்கிறோம்? ஈஸ்வரிய உலகத்துல இருக்கிறோம். சந்தோஷம் வருதா வராதா? யாருக்கெல்லாம் சந்தோஷம் வருது? நம்ம ஈஸ்வரிய உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம் நினைங்க. நான் பாபாவினுடையவன், பாபா என்னுடையவர், நான் ஈஸ்வரிய உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறேன். அப்ப என்னென்ன தோணுது நீங்களே யோசிங்களே. நான் பாபாவினுடையவன் அப்படி நினைக்கும் போது என்ன சிந்தனை வருது, என்ன ஃபீலிங் வருது இல்லையா? பாபா என்னுடையவர் அப்படி நினைக்கும் போது என்ன ஃபீலிங் வருது? நான் ஈஸ்வரிய உலகத்துல இருக்கிற நினைக்கும் போது எந்த மாதிரியான உணர்வுகள் வருது? ஆக மொத்தம் குஷியில என்ன பண்ணணும்? சிந்திக்கணும். சிந்திக்கலாமா? ஓம் சாந்தி. நான் பாபாவினுடையவன், பாபா என்னுடையவர். எனக்காகவே பாபா வந்திருக்கிறார். உங்களுக்காகவே நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லும்போது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது.
யாரை முழு உலகமும் தேடிக்கொண்டிருக்கிறதோ அந்த தந்தை என்னுடையவராக இருக்கிறார். நான் ஈஸ்வரனுடைய உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஈஸ்வரிய வழிப்படி நடந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு எல்லாமே ஒரு சிவ் பாபா தான். ஈஸ்வரனுடைய நிழல் குடைக்குள் இருப்பதாக அனுபவம் செய்யுங்கள். நான் பகவானின் குடை நிழலுக்குள் எவ்வளவு பாதுகாப்பாக இருக்கின்றேன். நான் ஈஸ்வரனுடைய கையை பிடித்திருக்கிறேன். நான் எவ்வளவு பாக்கியசாலி ஆத்மா.